மணிமேகலையை பாதுகாத்த சம்பாபதி அம்மன். பூம்புகாரில் புதைந்திருக்கும் ஆச்சரிய பதிவுகள்.
Mann Pesum Sarithiram.
சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு புகழ்பெற்ற துறைமுக நகரமாகவும் சோழர்களின் தலைநகரமாகவும் விளங்கிய காவிரி பூம்பட்டினம் கடல் கோளால் அழிந்து அடையாளமின்றி கிடைக்கும் நிலையில் சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற காப்பியங்கள் மூலம் இந்த நகரின் சிறப்புகள் வெளிவந்திருக்கின்றன. அக்காலகட்டத்தில் இருந்த சின்னங்களில் ஒன்றாக சதுக்க பூதங்கள் என்கிற சிலைகள் சாயாவனம் என்ற பகுதியில் இப்போதும் எஞ்சியிருக்கும் நிலையில் இவற்றின் பின்பகுதியில் அழிந்து போன ஒரு ஆலயப் பகுதியும் காணப்படுகிறது. இதை சம்பாபதி அம்மன் கோவில் என்று சொல்கிறார்கள். சம்பாபதி அம்மனை மாதவியின் குலதெய்வம் என்கிறது சிலப்பதிகாரம். தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி துரத்தி வந்த உதயகுமாரன் என்கிற அரசனிடமிருந்து மணிமேகலையை மீட்ட தெய்வம் என்கிறது மணிமேகலை காப்பியம். மணிமேகலை தெய்வம் கடலில் நின்று காத்தது போல் நிலத்தில் சம்பாபதி அம்மன் காக்கும் தெய்வமாய் விளங்கியது என்கிற தகவலும் இருக்கிறது.
பண்டைய பூம்புகார் நகருடைய பெரும் பகுதி கடலுக்குள் இருக்கின்றது. அவற்றுடைய ஒரு சில எச்சங்கள் மட்டும் கடலுக்கு வெளியில் இருந்து பூம்புகாரின் பெருமையை வந்து பறைசாற்றி கொண்டிருக்கின்றது. அதில் முக்கியமாக வந்து சம்பாபதி அம்மன் கோயிலும் சதுக்க பூதங்களும் வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. பூம்புகாருக்கு இரண்டு கிலோமீட்டருக்கு தொலைவில் முன்னால் அமைந்துள்ள இந்த பகுதி வந்து சாயவனம் என்று அழைக்கப்படுகின்றது. இங்கே உள்ள ஒரு இறைவனுக்கு வந்து இங்கே ஒரு ஆலயம் இடம்பெற்றிருக்கின்றது. தேவார பாடல் பெற்ற ஒரு திருத்தலம். அந்த இறைவனுக்கு வந்து சாயவனேஸ்வரர்ங்கிற பெயர் இது. இந்த ஆலயத்திற்கு தெற்கு பகுதியில் தான் இந்த சம்பாபதி அம்மன் ஆலயம் வந்து இடம்பெற்றிருக்கின்றது. சோழர்களால் புதிக்க புதுப்பிக்கப்பட்ட இந்த ஆலயம் வந்து தற்பொழுது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுது சிதலமடைந்து காணப்படுகின்றது. பண்டைய இலக்கியமான சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்றவற்றில் சம்பாபதி அம்மன் பற்றியும் சதுக்க பூதங்களை பற்றியும் விரிவாக ரொம்ப எடுத்து வைக்கின்றன. அதிலும் குறிப்பாக மணிமேகலை பார்த்திங்கன்னா இது குறித்த செய்திகள் வந்து அதிகம் இடம்பெறுகின்றது. ஐம்பெரும் காப்பியங்கள் ஒன்றான மணிமேகலையுடைய காப்பிய தலை வந்து மணிமேகலை. கோவலன் கண்ணகிக்கு பிறந்த மகள் இவள். கோவலன் வந்து இறப்புக்கு பிறகு மணிமேகலை தனது மகள் மாதவி தனது மகள் மணிமேகலை வந்து ஒரு புத்த துறவியாக உருவாக்குகின்றார்.
ஒரு சமயம் மணிமேகலை அவளது தோழியும் பூ பறிக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா சென்ற பொழுது உதயகுமாரன் என்ற சோழ இளவரசன் வந்து இவள் மீது காதல் கொள்கிறான். இதை கண்ட கடவுளின் தெய்வம், அந்த காலத்தில் வந்து கடலில் செல்லக்கூடிய கடலோடிகளை காப்பாற்றக்கூடிய தெய்வம் வந்து மணிமேகலான்னு பேர். அந்த தெய்வம் வந்து மணிமேகலையின் துறவு வாழ்க்கையை பாதுகாக்கும் பொருட்டு என்ன பண்ணுதுன்னா அவளை மணிப்பல்லவங்களை தீவில் வந்து தூக்கி கொண்டு விட்டு விடுகின்றது. அந்த காலத்தில் வந்து கடலில் செல்லக்கூடியவங்களை காப்பாற்றக்கூடிய தெய்வம் வந்து மணிமேகலா. நிலப்பகுதியில் உள்ள மக்களை காக்கக்கூடிய தெய்வமாக இந்த சம்பாபதி அம்மன், சம்பாபதி தேவி வந்து இரு இருந்திருக்கின்றாள் என்று வரலாற்றில் வந்து சொல்லப்படுகின்றது.
இந்த சம்பாபதி அம்மன் கோயில் குச்சரக் குடிகை என்று அழைக்கப்பட்டிருக்கிறது.
மணிமேகலைக்கு வந்து முற்பிறவி ஞாபகம்லாம் நினைவுக்கு வருகின்றது. மணிமேகலை தெய்வம் அவள் வந்து மணிப்பள்ளம் தீவிற்கு அழைத்து வரப்பட்ட காரணத்தை கூறினதோடு அவளுக்கு வந்து மூன்று வரங்களை வந்து வழங்குது அந்த தெய்வம். மணிமேகலை மணிமேகலை தெய்வம் தந்த அந்த வரத்தின் மூலம் பெற்ற அல்ல அல்ல குறையாத ஒரு அட்சய பாத்திரம் என்ற பாத்திரத்தை கொண்டு என்ன பண்ணுறான்னா புகார் நகருக்கு வந்து வருகை தந்து இங்கே உள்ள ஏழை மக்களுக்கு வந்து உணவு படைத்து வருகின்றாள். மன்னன் உதயகுமாரன் மணிமேகலையை மீண்டும் மீண்டும் தன்னை மணந்து கொள்ளுமாறு வற்புறுத்துகின்றான். அவளோ அவனுக்கு பயந்து கொண்டு சம்பாபதி அம்மன் குடிக்கொண்டுள்ள இந்த பகுதியில் வந்து குச்சர குடிகைன்னு பேர். ஒரு காலத்தில் வந்து சம்பாபதி அம்மன் குடிக்கொண்டுள்ள அந்த இருந்த அந்த இடத்திற்கு வந்து குச்சர குடிகைன்னு பேர். இங்கே வந்து ஒளிந்து கொள்ளுகின்றார். சம்பாபதி தெய்வம் வந்து அவளை கா பாதுகாக்கிறதா இலக்கியங்களில் சொல்லப்படுகின்றது. முற்காலத்தில் புகார் நகர் மக்களுக்கு வந்து அரக்கர்களால் ஏற்பட்ட ஒரு துன்பத்தை துயரத்தை வந்து போக்குறதுக்காக மேருமலையின் உச்சியில் குடிக்கொண்டிருந்த ஜம்பு என்ற தெய்வம் என்ன பண்ணுதுன்னா தென்கிழ தென் திசை நோக்கி வந்து அடர்த்தியான கிளைகளை உடைய இந்த ஜம்பு மரம் நாவல் மரத்தின் கீழே வந்து குடிகொள்ளுது. அந்த தெய்வம் தான் சம்பாபதி தெய்வம் என்று அழைக்கப்படுகின்றது. இளங்கதிர் ஞாயிறு எல்லும் தோற்றது விலங்கொலி மேனி விரிசடையாட்டி பொன் திகழ் நெடுவரை உச்சி தோன்றி தென் திசை பெயர்ந்த இத்தீவம் தம் சாகை சம்பு தன்கீழ் நின்று என்ற அந்த மணிமேகலை பாடல் மூலயமா இந்த சம்புங்கிற தெய்வம் வந்து சம்பாபதி தெய்வமாக இந்த பகுதியில் குடிகொண்டதை நம்ம வந்து அறிய முடிகின்றது.
இந்த சம்பாபதி அம்மன் தற்போது அருகில் இருக்கும் ஒரு சிறிய கொட்டகை போன்ற அமைப்புக்குள் வழிபடப்பட்டு வருகிறது.
இப்போ இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட அந்த சதுக்க பூதங்கள், அது வந்து மணிமேகலையிலும் சிலப்பதிகாரத்திலும் கொல்லப்பட்ட அந்த பூதங்களை வந்து இந்த சம்பாபதி பகுதியை வந்து பாதுகாக்கிறதா ஐதீகம். அது அதில் முக்கியமாக வந்து சம்பாபதி தெய்வங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஆலயம். அது இது வந்து மூலவர் மூலவருடைய சிற்பம் வந்து சம்பாபதி அம்மன் வந்து இங்கே இடம்பெற்றிருக்கின்றது. அதோடைய கோயில் வந்து இடிபாடு அடைஞ்சதுனால தான் இந்த க தகர ஷெட்டில் வந்து புதிதாக ஒரு கோயிலை உருவாக்கி இந்த சிற்பத்தை வந்து சிலைகளை இங்கே கொண்டாந்து வந்து வழிபட்டுட்ருக்காங்க. பின்னாடி உள்ள பழைய கோயில் வந்து முழுவதும் இடிஞ்சு போயிடுச்சு. இதெல்லாம் இந்த சிற்பத்தை இந்த சம்பாபதி அம்மனுடைய உற்சவர் வந்து இங்கே அருகில் உள்ள சாயவனேஸ்வரர் ஆலயத்தில் வந்து வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகின்றதுங்கிறதையும் அவன் வந்து தெரிந்து கொள்ள முடிகின்றது.
இந்த ஆலயம் மற்றும் வழிபாட்டின் தொன்மையை விளக்கும் வகையில் சூலக்கல் ஒன்றும் இங்கே காணப்படுகிறது. இது சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட அமைப்பு என்று சொல்கிறார்கள்.
இது பழமையான கோயிலுங்கிறதுக்கு ஒரு அடையாளம் பார்த்திங்கன்னா இங்கே இடம்பெற்றுள்ள இந்த சூளக்கல் தான். ஒரு காலத்தில் வந்து இரும்பின் பயன்பாடெல்லாம் இல்லாத சமயத்தில் பார்த்திங்கன்னா அந்த சூலத்தை வந்து கல்லிலே வை வடிக்கின்ற பழக்கம் வந்து இருந்திருக்குது. அது போல் ரொம்ப பழமையான இந்த கல் தான் இந்த ஆலயத்தில் இடம்பெற்றுள்ள இந்த சூளக்கல். இது ரொம்ப ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாகவும் இது வந்து கருத முடியும்.
இப்படி ஏராளமான தகவல்கள் காவிரி பூம்பட்டினம் பற்றி நமக்கு அறிய கிடைக்கின்றன. தொன்மை சிறப்பு வாய்ந்த அடையாளங்களை மறு உருவாக்கம் செய்திருக்கும் தமிழ்நாடு அரசு அழிவின் விளிம்பிலிருக்கும் சதுக்க பூதம், சம்பாபதி அம்மன் கோவில் போன்றவற்றையும் பாதுகாக்க வேண்டும் என்கிற கோரிக்கை பொதுமக்கள் மற்றும் வரலாற்று ஆர்வலர்களால் முன்வைக்கப்படுகிறது.